மே ஒன்று உழைப்பாளர் தினம். உழைப்பு மட்டுமே மூச்சு, உயிர் இவனுக்கு தூசு. உழைத்தால் பிழைப்பு, பிழைத்தால் உயிர்ப்பு. ஒவ்வொரு நாளும் இறப்பு, ஒவ்வொரு நாளும் உயிர்ப்பு. உண்மையில் இவனே கிறிஸ்து. போராட்ட பொக்கிஷம் இவன் உடன் பிறந்த பந்தம். பட்டுப்போவது இவனுக்கு பழகிவிட்டது, உயிர் விட்டு போவது உரமாகிப் போனது. பேதங்கள் இவனுக்கு வரமாகிப் போனது. உழைப்பாளி கடவுளர்கள் வாழ்கிறார்கள் இன்னும் எண்ணிக்கை கோடிகளில். மே ஒன்று இன்று உழைப்பாளர் தினம். உரிமைக்கு போரிட்டு வென்ற தினம். பதினெட்டு மணி நேர வேலை சுரண்டலை எட்டு மணி நேர வேலையாக மாற்றிய உரிமை தினம். உரிமை போராட்டத்திற்கு உயிரை பல்லோர் பலியாக்கிய தினம். நூற்றாண்டு போராட்ட நினைவு தினம். பதினெட்டாம் நூற்றாண்டில் தொழில் வளர்ச்சியில் உழைப்புச் சுரண்டலுக்கு முற்றுப்புள்ளி வைத்த தினம். ஆற்றல் மிகு சக்தி கொண்ட ஆஸ்திரேலிய கட்டிடத் தொழிலாளர்கள் எட்டு மணி நேர வேலைக்கு போராடி முதன் முதலில் வரலாறு படைத்த தினம். ரஷ்ய புரட்சிக்கு வித்திட்ட இரத்த தினம். அமெரிக்க தொழிலாளர்கள் ஆயிரம் ஆயிரம் பேரை ஆக்டோபஸ் வன்முறை இரத்த ஆற்றில் மிதக்க விட்ட தினம். ஆயிரத்து எட்நூற்று எண்பத்தி ஒன்பது ஜூலை பதினான்காம் தேதி உலக உழைப்பாளர் தினமாக, மே தினமாக கார்ல் மார்க்ஸ் உள்ளிட்டோரால் அறிவிக்கப்பட்ட தினம். ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தி மூன்றில் இந்தியாவின் முதல் முதலில் சென்னையில் சிங்காரவேலர் மெரினா கடற்கரையிலும் சுப்பிரமணிய சிவா, எம் பி எஸ் வேலாயுதம் ஆகியோரால் திருவான்மியூரிலும் கொண்டாடப்பட்ட தினம் இன்று மே ஒன்று. உழைப்பாளர்களுக்கான ஒரு தினம். உலகமெங்கும் திருதினம். சமூக நீதி காக்கும் நினைவு தினம். சமத்துவத்தின் உயர்தினம். உழைக்கும் சாதி இல்லையேல் ஒரு சாதியும் உலகில் இல்லை.
தொழிலாளி அழுதுபட்டவன் உடலில் அழுக்குப்பட்டவன், அறம் நிறைந்தவன் நெஞ்சில் உரம் நிறைந்தவன், தொழுது வாழ்பவன் தலைவனை தொற்றி வாழ்பவன், நேரம் கடந்தவன் தன் நேர்மை உணர்ந்தவன், உலகம் அறிந்தவன் உழைப்பின் உருவில் வாழ்பவன், திறமை உடையவன் வல்ல திண்மை உடையவன், உலகின் உயர்வினுக்கு தன்னை உருக்கிக் கொள்பவன், வறுமை சிறையில் தன்னை வதைத்து கொள்பவன். உனக்கும் ஒரு நாள் உலகம் ஒதுக்கியுள்ளது தொழிலாளர் தினம். நேற்றைய தொழிலாளி இன்றைய முதலாளி. எண்ணித் துணிந்தால் மின்னிக் களிக்கலாம். உழைப்போர் உயரட்டும், உழைப்பாளிகள் வளரட்டும்.